ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது சித்தர்கள் வழிபட்ட செவ்வேள் பற்றி கூறப்போகிறேன். பொதுவாக இறைவனை அன்பால் பூஜித்தல், ஆகம முறையில் பூஜித்தல், பயன் கருதி பூஜித்தல், பயன் கருதாமல் பூஜித்தல் என்ற நான்கு வழிகளில் வழிபடுகிறார்கள். இம்முறைகள் அனைத்திலும் முருகப்பெருமான் வழிபடப்படுகிறார். குறவர்கள் குறவர்கள் இறைவனை வழிபட்டது அன்பால் வழிபட்டது என்று தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. கலித்தொகையில் குறிஞ்சிக்கலியில் இந்த குறவர்களின் வழிபாடு பற்றி கூறப்படுகிறது. அடுத்து ஆகம முறையில் கோவில்களில் மந்திரங்கள், புஷ்பங்கள் சமர்ப்பித்து அந்தணர்கள் செய்யும் பூஜையானது ஆகம வழிபாடாகும். மூன்றாவதாக கூறப்படுவது பயன்கருதி பூஜித்தல். இது பெரும்பாலான மக்கள் முருகனுக்கு, இறைவனுக்கு முடியெடுத்தல், காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல் போன்றவற்றை போன்றவற்றை நேர்த்திக்கடனாக முருகப்பெருமானுக்கு செலுத்துவது பயன்கருதி செய்யும் வழிபாடாகும். சித்தர்கள் முறையான பயன் கருதாமல் செய்த வழிபாடே ஆகம முறையில், ஆன்ம முறையில், ஆன்மீக முறையில் செய்த வழிபாடே ஞான வழிபாடாகும். சித்தர்கள் இறைவனை, முருகப்பெருமானை பரமகுரு, குருநாதன், ஞான பண்டிதன் என்ற பெயர்களில் வழிபட்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்த வழிபாடே பயன் கருதாமல் செய்த சிறந்த வழிபாடாகும். போகர் என்னும் சித்தருக்கு ஆசானாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் விளங்கியவன் இந்த முருகப்பெருமானே ஆவான். இந்த முருகப்பெருமானே பழனியம்பதியில் நம் கண் களி கண்குளிர அருளாட்சி தருகின்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.